Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
தரணி புகழ் தமிழ் அன்னைக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த அன்பு வணக்கங்கள் ஆயிரம் ஆயிரம் கூறி என் உரையை தொடங்குகிறேன் நாட்டுப்புற திருவிழாவை நோக்கி. கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது பழமொழி. தொன்று தொட்டு நம் மக்களிடையே தெய்வ பக்தி காணப்படுகிறது. நாட்டுப்புறங்களில் நன்மை ஏற்பட்டாலும் தெய்வ சக்தி என்றும், தீமை ஏற்பட்டாலும் தெய்வத்தின் கோபம் என்றும் கூறுவர். அந்த தெய்வங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை சீரும் சிறப்பும் பொங்க பொங்க திருவிழாக்கள் நடத்துவர். ஆண்டு முழுவதும் உழைத்த மக்கள் ஓய்வு பெற்ற நேரத்தில் மகிழ்ச்சியாக இருக்க நினைத்து விழா கொண்டாடுவது இயற்கையே. கலைகளின் வளர்ச்சிக்கு அடிப்படையாவது திருவிழாதான். கலைகள் அனைத்தும் கோவில்களோடும் திருவிழாக்களோடும் இணைந்து விட்டன. எனவே கோவில் என்றால் திருவிழா, திருவிழா என்றால் கோவில் என்ற நினைவு அனைவருக்கும் வருவது இயல்பாகும். நாட்டுப்புற திருவிழாக்கள் பல பல. சித்திரை மாத திருவிழா, இந்திர விழாவிற்கிணையான சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதம் முருகன் கூறிய நாள், முருகனுக்கு விசாகம் கொண்டாடும் விழா, ஆடிப்பெருக்கு, கார்த்திகை தீபம், ஜல்லிக்கட்டு, மாரியம்மன் திருவிழா, தமிழரின் தன்னிகர் அல்லாத திருவிழா, பொங்கல் தை மாத திருவிழா என பல்வேறு திருவிழாக்கள் உள்ளன. அத்தகைய பொங்கல் விழாவின் சிறப்பினை கூறும் ஒரு பாடலை கேட்போமா? தன்னானே தானானே தன தன்னானே தானானே தன்னன்னானே தானானே தன்னன்னானே தானானே. நன்றி சொல்லும் திருவிழா நமது பொங்கல் திருவிழா, நன்மை பல செய்திடுவோம், நாடு செழிக்க பாடுபடுவோம், நம் நாடு செழிக்க பாடுபடுவோம். தன்னானே தன்னானே தன தன்னானே தானானே. மார்கழி கடைசி நாளு, பழையன கழியும் நன்னாளு, தீ நல்ல எண்ணங்களை வளர்த்திடு, தீய எண்ணங்களை தீயிலிடு. நல்ல எண்ணங்களை வளர்த்திடு, தீய எண்ணங்களை தீயிலிடு. போகி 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 திருவிழா, போகி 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 திருவிழா. தன்னானே தானானே தன தன்னானே தானானே. தை மாதம் முதல் நாளு அறுவடை செய்யும் திருநாளு. சூரியனை வணங்கிடுவோம், உழவு தொழிலினை வணங்கிடுவோம்.
உழவு.
சூரியனை வணங்கிடுவோம், உழவு தொழிலினை வணங்கிடுவோம். பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கல், பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கல். தன்னானே தானானே தன தன்னானே தானானே. தை மாதம் இரண்டாம் நாளு கால்நடைகளை வணங்கும் நாளு. கோமாதாவை வணங்கிடுவோம், கோடி நன்மைகளை நாம் பெறுவோம். கோமாதாவை வணங்கிடுவோம், கோடி நன்மைகளை நாம் பெறுவோம். மாட்டு பொங்கல் மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல் மாட்டு பொங்கல். தன்னானே தானானே தன தன்னானே தானானே. தை மாதம் மூன்றாம் நாளு தாய் தந்தையரை வணங்கும் நாளு. பெரியோர்களை வணங்கிடுவோம், பேரும் புகழும் நாம் பெறுவோம். பெரியோர்களை வணங்கிடுவோம், பேரும் புகழும் நாம் பெறுவோம். காணும் பொங்கல் காணும் பொங்கல், காணும் பொங்கல் காணும் பொங்கல். தன்னானே தன்னானே தன தன்னானே தன்னானே. நன்றி சொல்லும் திருவிழா நமது பொங்கல் திருவிழா. இத்தகைய நாட்டுப்புற திருவிழாக்கள் மூலம் நம் நாட்டு மக்களின் பண்பாடும் நாகரிகமும் வெளிப்படுத்துவதே இன்றைய பேச்சின் முக்கிய நோக்கமாகும். வாழ்க திருவிழா கொண்டாட்டம், வளர்க தமிழர்களின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to sixth standard. If you are needed, you watch those videos from our channel.